புயல் காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாத போது புயல் கடந்து செல்லும் வரை அவர்கள் வெறுமனே காத்திருக்க மாட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் வலைகளை சரி செய்வார்கள். அலைகள் மிக கடுமையாக இருக்கும்போது அவர்கள் பயத்தில் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். மாறாக அவர்கள் கிழிந்த வலைகளை சரி செய்யவோ, தங்கள் கருவிகளை கூர்மைப்படுத்தவோ அல்லது படகை சரி செய்யவோ கடல் அலை அமைதியாகும் வரை வேலை செய்கிறார்கள். இந்த மாதிரியான தருணங்களில் ஒன்றும் செய்யாமல் இருப்பது அல்ல, நம் முன்னேற்றத்திற்கான செயல்களை செய்வதுதான் புத்திசாலித்தனம். நம் வாழ்க்கையும் அதுபோலவே. நாம் சவால்கள் மற்றும் பின்னடைவுகளை எதிர்கொள்ளும் போது சிக்கிக்கொண்டது போலவோ அல்லது தொலைந்து விட்டது போலவோ உணர்வது எளிது. ஆனால் விஷயங்கள் தானாக சரியாகிவிடும் என்று காத்திருப்பதற்கு பதிலாக அந்த தருணங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்வது, பழைய காயங்களை குணப்படுத்துவது அல்லது புதிய இலக்குகளை அமைப்பது எதுவாக இருந்தாலும் நாம் வலுவாக வளர இந்த நேரத்தை பயன்படுத்தலாம். மீனவர்களைப் போலவே நாமும் புயல் வீசும் தருணத்திற்கு தயாராகலாம். இன்றைய நம் முயற்சிகள் பிரகாசமான நாளைய தினத்தை வடிவமைக்கும். அன்புடன் உங்கள் மதுரை தமிழன்.